புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
தனி நலவாரியம் வேண்டி சமையல் தொழிலாளர்கள் அரசுக்கு கோரிக்கை. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளரை சந்தித்த தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் கலைமாமணி சி.வி. ராமேஸ்வர சர்மா, மாநில தலைவர் குன்றத்தூர் ராஜா என்ற கே. ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர் பி. சுரேஷ், மாநில பொருளாளர் செண்பகாம்பிகா எஸ். ரவி ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கூறிய அவர்கள், பேரிடர் காலங்களிலும் மற்ற அரசு நிகழ்ச்சிகள் என எத்தகைய சூழ்நிலையிலும் சமையல் கலைஞர்கள் மட்டும்தான் மக்களுக்கு உணவு தயார் செய்து பேருதவி செய்து வருகின்றனர். ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் மாறவில்லை. ஒவ்வொரு தொகுதியிலும் கணக்கெடுத்தால் குறைந்தது 5000த்திற்கும் மேற்பட்டோர் இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசு எங்களுடைய முக்கிய கோரிக்கையாக சமையல் தொழிலாளர்களுக்கு தனிநல வாரியம் அமைத்திட வேண்டும். இதில் 8 தீர்மானங்களை அரசிடம் வேண்டுகோளாக வைக்கிறோம். பேரிடர் காலங்களில் தங்கள் குடும்பத்தை விட்டு பல்வேறு கடினங்களுக்கு பிறகும் எங்களுடைய குடும்பங்களை வழிநடத்தி செல்வதாகவும், இவையெல்லாம் தமிழக அரசு புரிந்து கொண்டு தமிழக முதல்வர் உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று எங்களது நியாயமான வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்களுக்கு அரசு 2 சென்ட் நிலம் வழங்கிட வேண்டும். 50 வயதிற்கு மேல் உள்ள சமையல் கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். எங்களது பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கிட வேண்டும். பணியின் போது உயிரிழந்தால் அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை பத்திரிகையாளர் மத்தியில் முன்வைத்தனர். செய்தியாளர் சந்திப்பில் தலைமை முதன்மை செயலாளர் ரா. மாணிக்கம், துணைத் தலைவர் அக்னி கே. வெங்கடேசன், துணை செயலாளர் தமிம் பாட்ஷா, இணை செயலாளர் சிவகுமார், ஒருங்கிணைப்பாளர் விஷ்ணு நவீன், செயலாளர் சாருமதி, மாநில இளைஞர் அணி மீத்தின் ஸ்ரீஹரி, அலுவலக செயலாளர் சஞ்சய் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கனவு முதல் வேண்டுகோளாகும். இரண்டாவது தீர்மானம், பேரிடர் காலங்களான மழை, வெள்ளம், சூறாவளி போன்ற காலங்களில் தங்கள் குடும்பத்தையும் விட்டுவிட்டு தன்னலம் பாராமல் அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அரசு வழிகாட்டுதலின்படி பொதுமக்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கிறோம். சமையல் தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு வழங்க வேண்டும். தீர்மானம் 3, நலிவடைந்த சமையல் தொழிலாளர்களுக்கு வறுமையின் கோட்டின் கீழ் உள்ள 2 சென்ட் இலவச மனைப்பட்ட ஆவணம் வழங்க வேண்டும். தீர்மானம் 4, சமையல் தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி சிறப்பு தொகை, உதவித்தொகை வழங்க வேண்டும். தீர்மானம் 5, சமையல் தொழிலாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு 50 வயதுக்கு மேல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். தீர்மானம் 6, சமையல் தொழிலாளர் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு மாதந்தோறும் குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு உதவித்தொகை வழங்க வேண்டும். தீர்மானம் 7, சமையல் தொழிலாளர் மரணம் ஏற்பட்டால் உணவு கூடங்களில் குடும்ப சூழ்நிலை அறிந்து அரசு வேலை வழங்க வேண்டும்.
தீர்மானம் 8, சமையல் துறையில் எங்களை கௌரவிக்கும் அளவில் சிறந்த சமையல் கலைஞரை தேர்வு செய்து ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு கலைமாமணி விருது வழங்க வேண்டும். இப்படி பல்வேறு அம்சங்களை தமிழ்நாடு அரசிடம் எங்களுடைய பல நாள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு, அவர்களுக்கும் எங்களுடைய மாநில சங்கத்தின் சார்பாகவும், மாநில நிர்வாகிகளின் சார்பாகவும், மாநில மகளிர் அணி சார்பாகவும், இளைஞர் அணி சார்பாகவும், மாவட்டங்கள் சார்பாகவும், தமிழ்நாடு முழுவதும் பரவியிருக்கும் எங்கள் சமையல் தொழிலாளர்கள் சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க சங்கம், வளர்க சங்கம், தொழிலாளர்.